அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், அண்மையில் இந்த கிளீன்ஸ் யாழ்ப்பாணம் அல்லது வந்து யாழ்ப்பாணத்தை துப்புரவு செய்கின்ற விஷயம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட உணவகம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தினுடைய வழக்குக்குள் சென்றிருக்கிறது. அதுக்கான காரணம் என்ன, இது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உணவகங்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில உணவகங்கள் தவிர்த்து மிகுதி அத்தனை உணவகங்களும் ஒன்றில் யாழ்ப்பாணத்தை கடந்து வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் நடத்துகிறார்கள், அல்லது விட்டால் இந்தியாவை சேர்ந்தவர்கள் நடத்துகிறார்கள். இது வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றில் நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்துறை வீதியினூடாக பருத்துறை வரைக்கும் போனீங்கன்னு சொன்னால் அந்த வீதியில் இருக்கின்ற அநேகமான உணவகங்கள் வேற்று மாவட்டத்தினரால் நடத்தப்படுகிறது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை வீதியினூடாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து அதே மாதிரி. அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி வீதியினூடாக போனீங்கன்னு சொன்னால் அந்த வீதியில் இருக்கின்ற உணவகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருப்பவர்கள் எல்லாமே வந்து வேறு வேறு மாவட்டத்தை சேர்ந்த முதலாளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த உணவகங்களை நடத்துகிறார்கள். அவருடைய மொழி நடை, உரைநடை, பேச்சு எல்லாமே வேறு வேறையாக இருக்கிறது. ஒரு சைவ உணவகமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு அசைவ உணவகமாக இருக்கலாம், இல்லை சிற்றுண்டி உணவகங்களாக இருக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்க சொன்னால் மொழி நடை அல்லது அவருடைய பேச்சு நடை எல்லாமே வந்து வேறு ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவர்களுடைய மொழி நடையாக இருக்கிறது. இது வந்து மிக மிக கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அண்மையில் கூட ஒரு சைவ உணவகம் போன பொழுது அங்கே வந்து சொல்லப்பட்ட பெயர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு குருக்கள் ஐயர் அளவாங்க, அதாவது வந்து ஒரு கோயில் குருக்களால் நடத்தப்படுகிற உணவகம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த உணவகத்தில் சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி போய் சாப்பிடுகின்ற பொழுது அங்கே பணியாற்றுபவர்கள் எல்லாருமே வந்து வேறு மாவட்டத்திலிருந்து வந்தவர்களுடைய தமிழினுடைய உச்சரிப்பு தன்மைகள் வித்தியாசமாக இருக்கிறது. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி சைவ உணவகம் ஒன்றில் வந்து சுண்ணா பகுதியில் போய் சாப்பிடுகின்ற பொழுது, மன்னிக்கவும், அசைவ உணவகம் ஒன்றில் போய் சுண்ணா பகுதியில் சாப்பிடுகின்ற பொழுது அங்கேயும் வந்து பேசுகின்ற தமிழ் மொழி வந்து வேற்று மொழியாக இருக்கிறது. மிக மிக இது வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. எங்களுடைய மக்கள் அல்லது எங்களுடைய வடபகுதியை சேர்ந்த தமிழர்கள் வந்து காலூன்றிய காலம் போய் இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து வேறு வேறு மாநிலத்துக்கு சேர்ந்தவர்களுக்கு வந்து விற்கப்படுகிறது. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிகள் கூட வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்த வேறு வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வாங்கி அவர்கள் கட்டடம் கட்டி இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்களுக்கு வாடகைக்கு விடுகின்ற ஒரு தன்மையும் வந்து காணப்படுகிறது. இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, சரி நம்ம எங்களுடைய இலங்கையினுடைய மக்களுக்குள் சரி ஏதாவது மாற்றங்கள் வரலாம், அவர்கள் இங்கே வரலாம், எங்களுடைய வடபகுதி தமிழர்கள் கொழும்புல போய் செட்டில் ஆகிறார்கள், அது வந்து சரி ஒரு விஷயமாக இல்லாவிட்டாலும் அதனை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் தாய் தமிழகத்திலிருந்து வருகின்ற நிறைய மக்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அண்மை காலங்களாக உணவகங்களை திறந்திருக்கின்ற விடயங்கள், அல்லது வந்து ஹோட்டல் திறந்திருக்கின்ற விடயங்கள், அல்லது வந்து அதை தாண்டி வேறு வேறு தொழில் நிறுவனங்கள் திறந்திருக்கின்ற விஷயங்கள், சொந்தமாக கட்டிடத்தை விலைக்கு வாங்கி அவர்கள் வந்து அந்த கட்டிடத்தை வந்து திறந்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி அவர்களுடைய வியாபாரம் எங்களுடைய நாட்டுக்குள் வந்தாலும் அங்கே பணியாற்றுபவர்கள் எல்லாமே வந்து இந்தியா மக்கள் தான் அங்கே பணியாற்றுவதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு வந்து நாங்கள் யாரிடம் போய் கேட்டாலுமே வந்து இதுக்கு சரியான பதிலும் இல்லை. அப்படியே இந்த விஷயங்கள் இப்படியே கடந்து போகின்ற பொழுதும் அண்மையில் மாநகர சபையில் வந்து அல்லது எங்களுடைய வடபகுதி டிசிசி கூட்டத்தில் இடம்பெற்ற இந்த மாநகர சபை அல்லது பிரதேச சபை தவிசாளர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு சில கருத்து முரண்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாழ் நகரம் வந்து துப்புரவாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்படுது. இந்த யாழ்ப்பாணத்தினுடைய ஹாஸ்பிட்டல் ரோட் பக்கம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டல் ரோட்டில் ஓடுகிற தண்ணியினுடைய மனமே வந்து நீங்கள் அப்படியே சக்தி எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் அந்த யாழ்ப்பாணத்தினுடைய ஹாஸ்பிட்டல் வீதியினுடைய அருகில் இருக்கின்ற பாலத்தால் போகிற அந்த பைக்காலுக்கால போகிற தண்ணியினுடைய மனம் அப்படி தான் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் இந்த மணிக்கூட்டு கோவத்து போகிறதா இருக்கலாம், இல்லை அது இஞ்சால ஸ்டான்லி ரோடு பக்கம் வர்ற வீதிகளாக இருக்கலாம், எந்த பக்கம் போனாலுமே வந்து ஒரு மனம் அப்படின்றது வந்து சரியான ஒரு கேவலமான மனம், அல்லது வந்து அவரது தாங்க முடியாத ஒரு வகையில் தான் அந்த கழிநீர்கள் வந்து சரியான வகையில் வந்து ஒழுங்கமைக்கப்படவில்லை, அல்லது வந்து குப்பைகள் சரியான முறையில் வந்து எடுக்கப்படாமை காரணமாக வீதிகள் அவ்வளவுக்கு மனங்களாக இருக்கிறது. அல்லது யாழ்ப்பாண நகர பகுதியில் எடுத்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், அல்ல அந்த தனியார் பேருந்துகள், அல்லது வந்து இந்த உள்ளூர் யாழ் மாவட்டத்தில் ஓடுகின்ற பேருந்து பகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயுமே வந்து துப்புரவாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து எந்த வகையிலும் இல்லை. இந்த விஷயங்களை கடந்து ஒரு புறம் இருக்க, இப்போ இந்த நான் சொன்னது போல் இந்த தாய் தமிழகத்திலிருந்து ஒரு சில உணவகங்கள், அது பல உணவகங்கள் இங்கே வந்து போட்டி போட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு உணவகங்கள், இப்போ குறிப்பாக KFC எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்தாருடைய உணவகங்கள் வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வீதியில் வந்து போட்டிருக்கிறார்கள். இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. இந்த வகையில் தாய் தமிழகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மிக பிரபல்யமான ஒரு உணவகம் ஒன்று வந்து பார்த்திங்க சொன்னால் ஹாஸ்பிட்டல் வீதியில் இருக்கிறது. அந்த ஹாஸ்பிட்டல் வீதியில் இருக்கிற அந்த உணவகத்திலிருந்து வருகின்ற கழிவு நீர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைத்தன்மையாக இருப்பது மட்டும் இல்லாமல் அந்த கழிவு நீர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனம் ஏற்படுகின்ற ஒரு விஷயமாகவும் இருப்பதாக சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட நிர்வாகத்துக்கு வந்து பல தடவைகள் சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட நிர்வாகம் இது சம்பந்தமான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட உணவகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 24ஆம் வட்டாரம் தாரக்குளம் பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. யாழ் நகரத்தில் குறிப்பிட்ட உணவகத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த நீர் வெள்ளை வாய்க்கால் அதில் வந்து கலக்கப்படுவதாகவும், கடந்த சில மாதங்களாக குறிப்பிட்ட நீர் வந்து அல்லது குறிப்பிட்ட பகுதி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மணம் வருகின்றதாகவும் சொல்லப்படும். இது தொடர்பாக அப்பகுதியில் இருக்கிற மக்கள் மாநகர சபையினுடைய உறுப்பினர் ஒருவருக்கு வந்து இது சம்பந்தமான முறைப்பாட்டை வந்து செஞ்சிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் 19ஆம் தேதி செஞ்சிருக்கிறாங்க. 19ஆம் செய்கின்ற பொழுது மாலை நேரத்தில் வந்து அந்த கழிவுநீர் வெளியேற்றப்படும் பகுதிகளை வந்து குறிப்பிட்ட மாநகர சபை உறுப்பினர் வந்து போய் பார்த்துருக்கார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது கடந்த டிசிசி கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக 2 நாட்களுக்கு அப்புறம் தான் இவர்கள் வந்து போய் பார்த்துருக்காரு. போய் பார்த்தது மட்டும் இல்லாமல் உடனடியாக வந்து இது சம்பந்தமாக யாழ் மாநகர சபையினுடைய உறுப்பினருக்கும் வந்து இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிஹெச்ஐ சுகாதார பரிசோதகர்களுக்கும் இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் உடனடியாக குறிப்பிட்ட சுகாதார பரிசோதகர் குறிப்பிட்ட அந்த உணவகத்தின் மீது சட்ட நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு உணவகம். இதே போல் நிறைய உணவகங்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து யாழ் பகுதியிலேயோ அல்லது வந்து வெளி மாவட்டங்களில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம், நான் சொல்லுகின்ற விஷயத்தை வந்து நீங்கள் நிறைய பேர் அவதானிச்சிருப்பீர்கள். யாழ்ப்பாண பகுதியில் எந்த ஒரு உணவகத்துக்குள்ளே போனாலும் ஒன்றில் அங்கே வந்து ஏதோ ஒரு மணம் இருக்கும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா சொன்னா அந்த கடை ஃபுல்லாக இலியான் மொச்சிக்கிட்டே இருக்கும். இல்லையா, அதுக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லை. அல்ல அந்த குறிப்பிட்ட கடைகளை சுற்றி நாய் பூனை வந்து இருக்கிறதாக இருக்கும். அந்த கடைக்கு வாசல்லையே வந்து நாயினுடைய எச்சங்கள் இருக்கும். அதில் வந்து ஒரு இலியான் விழுந்துட்டு திருப்பி அந்த இலியான் வந்து உணவகங்களில் வந்து உணவில் வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அல்லது வந்து வெளியில் வந்து துப்பல்கள், வெத்தில துப்பல்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட இந்த பகுதிகளில் பிஹெச்ஐ சுகாதார பரிசோதகர்கள் இதனை கவனிப்பதில்லையா, அல்லது அவர்கள் வந்து கவனித்து இது சம்பந்தமாக குறிப்பிட்ட உணவகங்களிடம் முறையிட்டும் உணவகங்கள் இதனை கவனிப்பதில்லையா, இப்படியான விஷயங்கள் வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் ஒரு நாட்டினுடைய அல்லது ஒரு பகுதியினுடைய மனிதர்கள் வந்து சுகாதாரமாக சுத்தமாக சுகாதாரமாக இருந்தால்தான் அந்த பகுதி நல்லா வரும். அந்த பகுதி நல்லா வந்தால் தான் அந்த மாவட்டம் நல்லா வரும். இது வந்து இப்படி தான் இருக்கிறது. ஆனால் இதுக்கினுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்கிற போது குறிப்பிட்ட சுகாதார பரிசோதகர்கள் தான் இதனை கட்டுப்பாட்டுகள் வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாருமே இதில் வந்து முழு மூச்சாக செயற்பட்டால் மட்டுமே இந்த விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்த முடியும். இந்த அண்மையில் வந்து நான் யாழ் நகரத்தினுடைய ஹொஸ்பிட்டல் வீதியில் இருக்கின்ற ஒரு உணவகத்தில் சாப்பிட்றதுக்கு போகின்ற பொழுது மூன்றாம் மாடியில் இருக்கின்ற உணவகம், மூன்றாம் மாடியில் இருக்கின்ற உணவகம்னு சொன்னால் அந்த உணவகத்தை விட்டு வெளியில் வந்தால் அவ்வளவு மணம், உள்ளே சாப்பிட்டு வெளியில் வருகின்ற அவ்வளவுமே வந்து சத்தி வரக்கூடிய நிலைமையில தான் குறிப்பிட்ட உணவகங்கள் உள்ளே அமைந்திருக்கிறது. பிரபலமான உணவகமாக இருக்கிறது. அதில் பிரபலமான ஒரு மார்க், அதாவது பிரபலமான ஒரு பெரிய கம்பெனி அதுன்னு சொல்லலாம். எல்லா இடமுமே உலகம் பூரா இருக்கிற நிறுவனம் கூட அந்த மனப்பகுதியில் தான் இருக்கிறது. அந்த மணம் அவ்வளோ இருக்கின்ற பொழுது மூடி இருக்கிற கட்டத்துக்குள்ளே மணம் இல்லாவிட்டாலும் கட்டத்துக்குள்ளே சாப்பிட்டு நான் வெளியில் வருகின்ற பொழுது அவ்வளோ மணத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடைகளில் எங்கே போனாலுமே இலியான் அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனை. இலியான் வந்து எங்கேயுமே போய் எந்த விதமான ஊத்தையோ குப்பைகளை வைத்து அது இருந்துட்டு திருப்பி மீண்டும் வந்து சாப்பாட்டுக்குள்ளே வரும், சாப்பாட்டு கடைக்குள்ளே வரும், சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது சாப்பாட்டுக்கு மேலே வரும். இப்படியான நிலைமையில் வந்து அவ்வளவுக்கு வந்து இந்த சுகாதாரம் அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற விஷயம் வந்து காணக்கூடிய. இது சம்பந்தமாக தான் குறிப்பிட்ட டாக்டர் அர்ஜுன் அவர்கள் தொடர்ச்சியாக கதைத்து கொண்டு வருகிறார். அதாவது வந்து இது எங்களுடைய வடபகுதியை வந்து துப்புரவாக வச்சுக்கணும், க்ளீன் யாழ்ப்பாணமாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக சொல்கிறார். ஆனால் இது சம்பந்தமாக ஒரு சிலர் தொடர்ச்சியாக தவறான கருத்துக்களை பரப்பி வருவது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. உண்மையில் வேதனைக்குரிய ஒரு விஷயம். எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற அத்தனை உணவகங்களும் வந்து வேற்றுமொழி பேசுவது மட்டும் இல்லாமல் ஒரு சுத்தமான சுகாதாரத்தன்மை உள்ள உணவுகளை வழங்குகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. சில உணவகங்களில் உணவு வாங்க போகின்ற பொழுது அவர்களுடைய கைகளில் வந்து கைக்கு வந்து க்ளவுஸோ, அதாவது வந்து கைக்கு வந்து க்ளவுஸ்ன்றது வந்து கைக்கு வந்து பாதுகாப்பு அணி எதுவுமே போடுவதில்லை. வெறும் கையாலே சாப்பாடு தூக்கி வைக்கிறார்கள். அவர்கள் வந்து உடம்புல சொரிஞ்சிக்கலாம், அங்கே சொரிஞ்சிக்கலாம், இங்கே சொரிஞ்சிக்கலாம். அப்படி சொரிஞ்சு விட்டு உடனடியாக உணவை தூக்கி மக்களுக்கு வழங்குகிற விஷயமும் வந்து ஒரு சில உணவகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. ஒரு சில சுகாதார பரிசோதகர்கள் இதனை வந்து கவனத்தில் எடுங்க. இவ்வாறான விஷயங்கள் வந்து நீங்கள் மக்களுக்கு நல்லா செய்ய வேணும்னு சொன்னால் முதல்ல வந்து இந்த இப்படிப்பட்ட உணவகங்களுக்கு வந்து நான் உணவகங்களை மூட சொல்லி நான் சொல்ல வரல. அவர்களுக்கு வந்து முதல்ல அறிவுரை சொல்லி முதல்ல வந்து அவர்களுக்கு வந்து வார்னிங், அதாவது வந்து முதலே வந்து நீங்கள் அதை வந்து துப்புரவுல செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படி சொல்லி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுகாதாரமான உணவுகளை வந்து எங்கள் வடபகுதியில் வந்து சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வடபகுதிக்கு வந்து அண்மையில் யாழ் நகர பகுதியில் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு நாட்டவர்கள், வெள்ளைக்காரங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்படியானவர்கள் இந்த இலியானை பார்க்கின்ற போது நிச்சயமாக உணவகங்களை சாப்பிடுவதை வந்து தவிர்ப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் மோஞ்சுளிப்பார்கள். இப்படியான விஷயங்களும் இந்த நகரப்பகுதியில் இருக்கின்ற ஒரு சில கடைகளில் வந்து இடம்பெறுகிறது. ஏற்கனவே நான் சொன்ன விஷயம் மாதிரி நிறைய நிறைய வேற்று இடங்களினுடைய வேற்று நாட்டினுடைய கம்பெனிகள் வருகின்ற பொழுது அந்த கம்பெனிகள் அவர்கள் வந்து தங்களுடைய உணவுகளையும் வந்து பணத்தை மட்டுமே நோக்கமாக இல்லாது சுகாதாரமான சுத்தமான உணவுகளை மக்களுக்கு வழங்கினார்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல ஒரு நாட்டை அடையலாம். அல்ல நல்ல ஒரு பகுதியோ சுகாதாரமான சுத்தமான சுகாதாரமான ஒரு மக்களுடைய வாழ்க்கையை வந்து அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.